மக்களே வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா தஞ்சாவூர் டவுனுக்குள்ளே தான் நிற்கிறேன். எல்லாருமே தஞ்சாவூர் டவுனுக்குள்ளே எனக்கு விலை கம்மியாக பிளாட் வேணும்னு கேட்குறீங்க. அதுக்காக தான் நாங்கள் ஒரு சூப்பரான சைட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் எல்லாருக்குமே தெரியும், சிட்டி சென்டரில் இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் பூங்கா இருக்குங்க. இந்த பூங்காலேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் ராகவேந்திரா கோயில் எல்லாருக்குமே தெரியும். அந்த கோயில் போகிற ரோட்லேயே அந்த சைட் இருக்கு. ஒரு சூப்பரான சைட்டு, ரொம்ப விலை கம்மியாக உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் DTCP RERA Approved plot, சதுரடி 1000 ரூபாக்குள்ளதாங்க. இந்த சைட்டு டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். அதுவும் பெரிய கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு டவுன் லிமிட்டு, தஞ்சை மாநகராட்சிக்குள்ளேயே அந்த சைட்டு வருது. இந்த சைட்டு உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். இந்த சைட்டை பற்றி இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஸோ இந்த சைட்டு டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். சைட்டு விசிட்டும் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். உடனே கால் பண்ணுங்க.